அனைவருக்கும் வணக்கம். ரஜினி அண்ணாவின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் பனிரெண்டாம் தேதி வரை எழுபத்தி ஐந்து நாட்கள் அவருடைய எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு மௌன விரதம் இருக்க இருக்கிறேன். இந்த பாபா குகை பயணம் பதினாலாவது முறை பயணமாகும். ஏற்கனவே அதாவது அவருடைய அறுபத்தி எட்டாவது பிறந்த நாள் அன்று அறுபத்தி எட்டு நாள் மௌன விரதம் இருந்து மூன்று வேளை உணவு எடுத்துக் கொள்ளாமல் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பாபா குகையில் விரதத்தை முடித்தேன். அதே போல் இந்த எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளில் ஏதாவது சிறப்பாக செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த எழுபத்தி ஐந்து நாட்கள் செப்டம்பர் நாளை இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி வரை மூன்று வேளை உணவெடுத்துக் கொள்வதை பற்றி நான் இன்னும் முடிவெடுக்கவில்லை. ஆனால் மௌன விரதம் என்பது இன்று இரவு முதல் தொடங்குகிறது. ஆகையால் யாரிடமும் பேச முடியாது. இந்த ஸ்லைடு இந்த இரண்டாயிரத்தி பதினேழுல எப்படி உதவியாக இருந்துச்சோ இதில் தான் எழுதி காட்டி கஸ்டமர்களையும் வாடிக்கையாளர்களையும் எல்லாரையும் சமாதானம் பார்க்கணும். இந்த நோட்டில் தான் எழுதி காட்டணும். ஆகையால் யாரிடமும் ஃபோன் மூலமாகவோ நேரடியாகவோ பேச முடியாது என்பதை மனதில் வைத்துக்கொண்டு வரக்கூடிய டிசம்பர் இந்த பயணம் ஏழாம் தேதி மதுரையிலிருந்து துவங்குகிறது. துவங்குவதற்கு முன்பாக எனது கடையில் ஆயிரம் மாணவர்களுக்கு நோட்டு, இனிப்பு, தாரம், கீச்சைன் எழுபத்தி ஐந்தாவது சிறப்பாக பாபாவின் ருத்ராட்சமும் வழங்க இருக்கிறேன். இதையே அழைப்பாக ஏற்று அனைத்து ரசிகர்களும் கலந்து கொள்ளுமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதேபோல் டிசம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை எட்டு மணி அளவில் சென்னை எக்மோரில் உள்ள அங்கே உள்ள ஊழியர்களுக்கும் ரசிகர்களுக்கும் நோட்டு, இனிப்பு, கீச்சைன் வழங்க இருக்கிறேன். இது தொடர்ச்சியாக நடந்து வருகிறது. சென்ற ஆண்டு முடியவில்லை. இதை மாமா சாதிக் பாட்சா அவர்களும் நண்பர் லட்சுமணன் அவர்களும் முன்னிருந்து நடத்தி தருமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். என்னால் எல்லோரிடத்திலும் சொல்லி வர வைக்க முடியாது. இது எனக்கான நிகழ்ச்சி அல்ல, நாம் அனைவரும் நேசிக்கக்கூடிய ரஜினி அண்ணாவுக்கான நிகழ்ச்சி என்பதால் தாங்கள் முன்னிருந்து அனைவரையும் அழைத்து வந்து சென்னை எக்மோரில் சிறந்த முறையில் தாங்கள் தலைமை தாங்கி இந்த நிகழ்ச்சியை நடத்தி தருமாறு பணிவோடு முன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதேபோல் மதுரையில் நடக்கக்கூடிய டிசம்பர் ஏழாம் தேதி சனிக்கிழமை மாலை ஆறு மணி அளவில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சியையும் சிறப்பித்து தர வேண்டும் என்று மதுரை ரசிகர்களை கேட்டுக்கொள்கிறேன். இந்த பயணம் தொடர்ந்து பதினாலாவது முறை பயணம். ஒரு முறை என்றால் உங்களுக்கு நான் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். இது பதினாலு முறையாக தொடர்ந்து நடக்கிறது. இரண்டாயிரத்தி பதினேழில் தொடங்கிய இந்த பயணம் இன்று பதினாலாவது முறையாக, மௌன விரதமே இரண்டாவது முறை என்பதால் தயவுசெய்து அனைவரும் ஒத்துழைப்பு தருமாறு பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இங்கு மட்டுமல்ல, பாபா குகையில் உள்ள ஒரு நூறு பேர் நூறு மாணவர்களுக்கு அடிவாரத்தில் உள்ள டிசம்பர் மாதம் அந்த பன்னிரெண்டு பன்னிரெண்டு எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் முடிந்தவுடன் அங்கே உள்ள அந்த பள்ளியில் உள்ள மாணவர்களுக்கு வெள்ளிக்காயின், கீச்சைன், ருத்ராட்சம், இனிப்பு காரம் வழங்க இருக்கிறேன். ஆகையால் இந்த நிகழ்ச்சி சிறப்பிக்க எப்போதுமே எனக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய என்னுடைய கீரனூர் செல்வநாயகி அம்மனும் அந்த சிவபெருமானும் நான் வணங்கி கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய ஆசானும் வழிகாட்டியுமான என்னுடைய செல்வ விநாயகரும் என்னை இந்த பூமியில் தந்து இன்றும் வாழ வைத்து வாழ வைத்த காரணமாக இருக்கக்கூடிய என் தாய் தந்தையரின் நல்லாசியோடும் உங்கள் அனைவரின் ஆதரவோடும் என் ஆன்மீக வாழ்க்கைக்கு என்னுடைய ஆறு வயதில் வழிகாட்டிய என்னுடைய அண்ணன் ரஜினியின் அன்போடும் இந்த நிகழ்ச்சி பதினாலாவது முறை மட்டுமல்ல, நான் இந்த பூமியில் வாழும் வரை தொடரும் என்பதை உங்கள் அன்போடும் ஆசீர்வாதத்தோடும் தெரிவித்துக் கொண்டு நன்றி, வணக்கம், விடைபெறுகிறேன்.